அனைவருக்கும் வணக்கம். Kannitamil padasalaiக்கு உங்களை வரவேற்பதில் அகமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று மேல்நிலை இரண்டாம் ஆண்டு தமிழ் பாடம் இயல் ஒன்றில் உள்ள இளந்தமிழே sirpi balasubramaniam அவர்கள் எழுதிய கவிதை பேழை. இந்த கவிதை பேழை சிற்பி பாலசுப்பிரமணியத்தின் தொகுப்பில் இடம்பெற்றிருக்கிறது. அவர் வந்து ஒரு சிறந்த ஒரு கவிஞர், பேராசிரியர், மொழிபெயர்ப்பாளர், இதழாசிரியர் என பன்முகம் கொண்டவராக இருக்கிறார். சிற்பி பாலசுப்பிரமணியம் பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியவர். சிறந்த மொழிபெயர்ப்பாளராகவும் இருந்திருக்கிறார். ஒரு கிராமத்து நதி எனும் கவிதை நூலிற்காகவும் இருமுறை சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். இவருடைய கவிதைகள் ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், மராத்தி, ஹிந்தி ஆகிய மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இவர் ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், ஒரு கிராமத்து நதி, பூஜ்ஜியங்களின் சங்கிலி முதலிய பல கவிதை நூல்களை ஆக்கியிருக்கிறார். இலக்கிய சிந்தனைகள், மலையாள கவிதை, அலையும் சுவடும் உள்ளிட்ட உரைநடை நூல்களையும் எழுதியிருக்கிறார். மலையாளத்திலிருந்து கவிதைகளையும் புதினங்களையும் தமிழிலே மொழிபெயர்த்திருக்கிறார். சாகித்ய அகாடமி செயற்குழு உறுப்பினராக இருந்திருக்கிறார். இதில் ஒரு மதிப்பெண் அப்படின்னாக்க அவருக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்கிறாங்க. ஒன்று அவருடைய சிறந்த மொழிபெயர்ப்புக்காக, அடுத்தது ஒரு கிராமத்து நதி எனும் கவிதை நூலிற்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கிறார். அவருடைய கவிதை நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், ஒரு கிராமத்து நதி, பூஜ்ஜியங்களின் சங்கிலி, இது எல்லாமே வந்து சிற்பி பாலசுப்ரமணியத்தின் கவிதை நூல்கள். உரைநடை நூல் உரைநடை நூல்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இலக்கிய சிந்தனைகள், மலையாள கவிதை, அலையும் சுவடும், இதெல்லாம் அவருடைய உரைநடை நூல்கள். எதை அவர் மொழிபெயர்த்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலையாளத்திலிருந்து கவிதைகளையும் புதினங்களையும் தமிழிலே மொழிபெயர்த்திருக்கிறார்.
அடுத்தது சாகித்ய அகாடமியினுடைய செயற்குழு உறுப்பினராக இருந்திருக்கிறார். பாரதியார் பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறை தலைவராகவும் அவர் பணியாற்றியிருக்கிறார். இந்த பகுதிகளிலிருந்து ஒரு மதிப்பெண் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அவருடைய நூல்கள், அவர் ஆற்றிய பணி, எந்த நூலுக்கு அவருக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கிறது, இதெல்லாம் அவரை பற்றி தெரிந்து வைத்திருக்க வேண்டிய சிறப்பான செய்திகள். அங்கிருந்து ஒரு மதிப்பெண் கேட்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க தமிழ் மொழியின் நம் அடையாளம், தமிழ் மொழி நம் அடையாளம், பண்பாட்டினுடைய நீட்சி. தோன்றிய காலந்தொட்டு மக்களால் பேசப்பட்டு எழுதப்பட்டு உயிர்ப்போடும் இளமையோடும் இருப்பது இன்றும் தமிழ் மொழியின் புகழ் எத்திசையும் இலங்குகிறது. அத்தகைய தமிழின் பெருமையை பேசாத மரபு கவிஞர்கள் இலர் என்று சொல்லிவிடலாம். தமிழ் பல புதிய உள்ளடக்கங்களால் தன்னை புதுப்பித்து கொண்டு பழஞ்சிறப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது கவிஞர்களின் அவாவாகும். தமிழ் மொழி பண்பாட்டினுடைய நீட்சி, தமிழ் தேசத்தினுடைய பண்பாடு அப்படின்ற நிலை இன்றும் நிலைபெற்று இருப்பதற்கு நம் மொழிதான் கருவியாக இருக்கிறது. என்று இந்த பூமியில் தோன்றியதோ அன்று முதல் இன்று வரை மக்களால் பேசப்பட்டு எழுதப்பட்டு உயிர்ப்போடும் இளமையோடும் இருந்து கொண்டிருக்கின்ற ஒன்று அப்படின்னா நம் தமிழ் மொழி. அதனால்தான் தமிழ் அன்னை, தமிழ் அன்னை என்றும் கன்னியாகவே இருந்து கொண்டிருப்பார். அதனால்தான் கன்னித்தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்றும் முதிரவும் மாட்டாள், குன்றி போகவும் மாட்டாள், இளமையோடு என்றும் இருப்பாள், அதாவது கன்னியாகவே இருப்பாள். அதனால் கன்னித்தமிழ் அப்படின்னு நம் தமிழ் அன்னையை, தமிழ் தாயை வழங்குவார்கள். அப்போ எல்லா திசைகளிலும் தமிழ் மொழியானது உயிர்ப்போடும் இன்றும் பேசப்படுகின்ற ஒரு அற்புதமான மொழி என்று சொல்லிவிடலாம். இப்போ தமிழின் பெருமையை பேசாத மரபு கவிஞர்கள் எந்த கவிஞரும் இல்லை என்று சொல்லிவிடலாம். அந்த அளவிற்கு தமிழினுடைய இனிமையை அனைவரும் பேசியிருக்கிறார்கள் என்று வரலாறு சொல்லுகிறது. அப்படிப்பட்ட பழஞ்சிறப்பை வைத்து இருக்கின்ற இந்த தமிழ் அன்னையினுடைய சிறப்பை sirpi balasubramaniam அவர்கள் போற்றி பாராட்டுகிறார். அந்த போற்றுகிற தமிழ் தாயை வாழ்த்துகின்ற ஒரு வாழ்த்து பாடல், கடவுள் வாழ்த்து போல நம் தமிழ் அன்னையை சிறப்பிக்கிற ஒரு பாடல் இங்கே பார்க்க போறோம். செம்பருதி மலைமேட்டில் தலையைச் சாய்ப்பான், செந்நிறத்து பூக்காடாம் வானமெல்லாம் தம் கைகள் அதனை போல் சிவந்து நோக தாம் உழைக்கும் தொழிலாளர் வியர்வை வெள்ளம் விம்முகின்ற தோள் மீதில் முத்து முத்தாய் வீற்றிருக்கும். அவையெல்லாம் வியந்து பாட எம் அருமை செந்தமிழே உன்னை எல்லால் ஏற்றதுணை வேறுண்டோ எம்பிடாயே. மூண்டு வரும் கவிதை வெறி குணமாய் எங்கள் முத்தமிழே நீயுள்ளாய். முன்னம் ஒரு நாள் பாண்டியரின் சங்கத்தில் கொலுவிருந்தாய். பாரி முதல் வள்ளல்களை ஈன்று தந்தாய். மீண்டும் வந்த பழமை நலம் புதுக்குதற்கு மெய்சிலிர்க்க செந் தமிழ் குயிலே கூவி வா வா. கூண்டதனை உடைத்தெழுந்த சிங்கம் போல் குளிர்பொதிகை தென் தமிழே சீறி வா வா என்று தமிழ் அன்னையை போற்றி பாராட்டுகின்றார் sirpi balasubramaniam அவர்கள். செம்பருதி மலைமேட்டில் தலையைச் சாய்ப்பான். செம்பருதி அப்படின்னா இந்த இடத்துல சூரியனை குறிக்கிறது. கதிரவன் கதிரவன் வந்து எப்பொழுதுமே மலை மேடுகளில் அப்படியே என்ன பண்ணுவான், மாலை நேரம் காலையில் கிழக்கே உதிர்ப்பான். மாலை நேரம் வந்தவுடனே அங்க மலை மேடுகளுக்கு இடையில் மாலை நேரம் அப்படியே சூரியன் மறைவான். அதான் செம்பருதி அப்படின்னா அந்த இடத்துல சூரியனை குறிக்கிறது, கதிரவனை குறிக்கிறது. அந்த செம்பருதி என்று சொல்லக்கூடிய கதிரவனானவன் மாலை நேரம் வந்தவுடனே மறையக்கூடிய நிலையை இதை இந்த இடத்துல வெளிப்படுத்துகிறார். செந்நிறத்து பூக்காடாம் வானமெல்லாம், அந்த வானம் முழுவதும் மாலை நேரம் சூரியன் மறையக்கூடிய வேளையில சிவந்த பூக்காடு போல அந்த வானமா எங்கும் காட்சியளிக்கும். அதான் வானமெல்லாம் பூக்காடு போல செந்நிறத்து பூக்காடாம், செவந்த வானமாக எங்கு பார்த்தாலும் காட்சியளிக்கும். தம் கைகள் அதனை போல் சிவந்து நோக. எப்படி மாலை நேரம் கதிரவனானவன் மாலை அப்படியே மறைகின்ற நேரம் அடிவானம் செக்க செவேல் என்று சிவந்திருக்கிறதோ அதுபோல தன்னுடைய கைகளெல்லாம் சிவந்து போயிருக்கிறதாம். யாருக்கு? தாம் உழைக்கும் தொழிலாளர்கள் வியர்வை வெள்ளம். தாம் உழைக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய கைகளிலெல்லாம் அந்த அடிவானம் எப்படி சிவந்திருக்கிறதோ அதுபோல கைகளெல்லாம் சிவந்து போயிருக்குமாம் தொழிலாளர்களுக்கு. வியர்வை வெள்ளம் விம்முகின்ற தோள் மீதில் முத்து முத்தாய் விட்டிருக்கும். அவர்கள் உழைக்கக்கூடிய அந்த நேரத்துல வியர்வைகளெல்லாம் வெள்ளம் போல உருகி ஓடுமாம். அவர்களுடைய தோள்கள் மீதில் முத்து முத்தாக அப்படியே படர்ந்திருக்குமாம் வியர்வைகள். முத்து முத்தாய் விட்டிருக்கும். அவையெல்லாம் வியந்து பாட எம் அருமை செந்தமிழே உன்னையல்லால் வேற்றதுணை வேறுண்டோ. அப்படிப்பட்ட தொழிலாளர்கள் உழைக்கக்கூடியவர்கள் உழைக்கக்கூடிய வர்க்கத்தை வியந்து பாடுவதற்கு வேற மொழி எனக்கு தெரியாது. எம் அருமை செந்தமிழே உன்னை விட சிறந்த மொழி வேறு எதுவும் கிடையாது. அதனால் ஏற்ற துணை வேறுண்டோ, நீயே எனக்கு துணையாக இருக்கிறாய். அப்படிப்பட்ட தொழிலாளர்களை வியந்து பாடுவதற்கு என் தமிழே வா, உன்னை போற்றி பாட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. மேலே இருக்கிறது தொழிலாளர்களுடைய சிறப்பை வியந்து பாடுவதற்கு தமிழே நீதான் இருக்கிற வா, நான் அவர்களை பாடுவதற்கு அப்படின்னு சொல்றார். அடுத்தது மூன்று வரும் கவிதை வரி குணவாய் எங்கள் முத்தமிழே நீயுள்ளாய். மூன்று வரும் கவிதை வெறி அப்படின்றார். மூன்று வரும் கவிதை வெறி அப்படின்றார். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பொங்கி வரக்கூடியது. ஒரு கவிதை எழுத வேண்டும் என்றால் அப்படியே ஆழ் மனதிலிருந்து சிந்தனைகள் பொங்கி வந்து கவிதையாக புனைவதற்கு குணவாக இருக்கின்றாய் நீயே. ஒரு கவிதை எழுதணும் அப்படின்னா உடனே எனக்குள்ளிருந்த ஆற்றலை வெளியே கொண்டு வந்து அதை எழுதுவதற்கு துணையாக இருக்கின்ற என் செந்தமிழே, பொங்கி வரும் கவிதை பெற்று உணவாக இருக்கின்றாய் எங்கள் முத்தமிழே, எங்கள் முத்தமிழே நீயுள்ளாய், நீ ஆதரவாக எங்களுக்கு இருக்கிறாய். முன்னம் ஒரு நாள் பாண்டியரின் சங்கத்தில் குழுவிருந்தாய். கவிதை எழுதுவதற்கு நான் இருக்கிறேன் என்று முன்னாடி ஓடி வர, முன்னொரு காலத்துல பாண்டியர்களுடைய சங்கத்துல நீ குழுவிருந்தாய். நீதான் தமிழ் அன்னையாக தலைமையை ஏற்று எங்களை வழிநடத்தினாய். சங்கத்தில் குழுவிருந்தாய், குழுபொம்மையாக நீதான் வழிபாட்டு பொருளாக தமிழ் அன்னையே இருந்தாய். பாரி முதல் வள்ளல்களை ஈன்றிருந்தாய். பாரி முதலான வள்ளல்களை எல்லாம் எங்களுக்கு பெற்று கொடுத்தது தமிழ் அன்னையே நீதான். மீண்டும் வந்த பழமை நலம் புதுக்குதற்கு மெய்சிலிருக்க தமிழ் குயிலே கூவி வா. மீண்டும் எங்களுடைய சங்கத்தின் பழமையான நலத்தை எல்லாம் மீண்டு கொண்டு வர வேண்டும், மீண்டும் எங்களுக்கு கொண்டு வர வேண்டும், மறுபடியும் எங்களுக்கு அந்த நற்பெருமைகள் எல்லாம் கிடைக்க வேண்டும். அதனால் உடற் சிலிர்த்து தமிழ் குயிலாக இருக்கின்ற நீயே எங்களுக்கு பாடி வா, மீண்டும் எழுந்து வா வா. கூண்டதனை உடைத்தெழுந்த சிங்கம் போல, ஒரு கூண்டுக்குள் அடைபட்ட சிங்கம் எப்படி தன் வலிமை மிகுந்த சிங்கம் அந்த கூண்டை உடைத்து விட்டு வெளியில ஓடி வருமோ அதுபோல இன்றைக்கு என் தமிழ் அன்னையே உனக்குள் இருக்கின்ற விலங்கை உடைத்தெளிந்து வெளியில வா, மீண்டும் எங்களுக்கு இந்த தமிழ் புதுமை பெற வேண்டும். குளிர் பொதிகை தென்தமிழே சீறி வா, குளிர்ச்சி புரிந்திருக்கின்ற அகத்திய தமிழ் மாமுனியே வாழ்ந்த இந்த பொதிகமலையில் பிறந்திருக்கின்ற தென்னாட்டு தமிழே, நீங்க சீற்றத்தோடு எழுந்திருச்சி வா, அதை சீறி வா வா. அப்படிப்பட்ட சிறப்பு பெற்ற தமிழ் அன்னையே, தமிழே சிறப்பு பெற்ற மொழியாக மீண்டும் எங்களுக்கு புத்துயிர் பெற்று வர வேண்டும், எழுந்து வா அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்த குறிப்பு, செம்பருதி, செந்தமிழ், செந்நிறம் இதெல்லாமே பண்பு தொகையை குறிக்கும். முத்து முத்தாய் ஒரு அடுக்கை கொண்டு முத்து முத்தாய் பிரித்தாலும் சேர்த்திருந்தாலும் பொருள் இருக்கிறது, அதனால் அது அடுக்கு தொடர். சிவந்து அப்படிங்கிறது வினையெச்சம். வியர்வை வெள்ளம் உருவகத்தை குறிக்கிறது. சாய்ப்பான் உறுப்பிலக்கணம். சாய் பகுதி இப்பு சந்திப்பு எதிர்கால இடைநிலை. அன் என்பது படற்கை ஆண்பால் வினைமுற்று விகுதியாக இடம்பெற்றிருக்கிறது. விம்முகின்ற, விம்மு கூட்டல் கின்று கூட்டல் ஆ, விம்முகின்று நிகழ்காலத்தை குறித்து வந்திருக்கிறது. கின்று என்பது இந்த இடத்துல நிகழ்கால இடைநிலை, ஆ பெயரச்சு விகுதி. வியந்து விய பகுதி இத்து சந்தி இந்தானது விகாரம் இத்து இறந்த கால இடைநிலை. ஊ என்பது வினையச்ச விகுதியாக இடம்பெற்று வந்திருக்கிறது. இருந்தாய், அதில் இரு பகுதி இத்து சந்தி இந்தானது விகாரம் இத்து இறந்த கால இடைநிலை. ஆய் என்பது முன்னாடி இருக்கக்கூடிய நிலையை சொல்வதனால் ஆய் என்பது முன்னிலை ஒருமை வினைமுற்றாக வந்திருக்கிறது. முன்னாடி இருக்கிறவங்க ஒருமையா பன்மையா அப்படின்னு பார்க்கணும். ஒருமை அப்படின்னா ஒருமைதான், முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. புணர்ச்சி விதியில செம்பருதி, செம்மை கூட்டல் பருதி, மை விகுதி ஈறுபோதல் விதியில போயிடும். செம் கூட்டல் பருதி என்று செம்பருதி வரும். வானமெல்லாம், வானம் கூட்டல் எல்லாம். நிலைமொழி நீட்டுல பாருங்க, மெய்யெழுத்து, மறுமொழியின் முதலெழுத்துல உயிரெழுத்து, உடன்மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே எனும் விதிப்படி வானமெல்லாம் என்று வரும். உன்னை அல்லால், உன்னை கூட்டல் அல்லால். நிலைமொழி ஈட்டுல பாருங்க, நை என்பது ஐ விகுதியை பெற்று வந்திருக்கிறது. அப்ப உயிரிட்டு புணர்ச்சியில ஈ ஐ வழியவும் யானைய உயிர் வழி பவும் என்னும் விதிப்படி எகர உடம்படுமை பெற்று வரும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி உன்னை அல்லால் என்று வந்துடும். அடுத்தது செந்தமிழே, செம்மை கூட்டல் தமிழ், ஈறுபோதல் விதி போயிடும். செம் கூட்டல் தமிழ்னே இருக்கும். முன்னாடி இருக்கக்கூடிய மெய் திரிந்து செந்தமிழே, முன்னின்ற மெய்த்திருதல் விதிப்படி இம்மு இந்தாக திரிந்து செந்தமிழே என்று மாறி வரும். இது நூல்வெளி. இதெல்லாமே வந்து இந்த ஒரு மதிப்பெண் மற்றும் முழுமையான வினாவிடைகளாக கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. போட்டித் தேர்வர்களுக்கும் இது பயனுள்ளதான சிற்பி பாலசுப்ரமணியத்தினுடைய குறிப்புகள் இடம்பெறும். இந்த பாட்டு வரிகள் கொடுத்துட்டும் கேட்கலாம். அதனால் இது தெளிவாக பார்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்க கீழே பாருங்கள், சப்ஸ்கிரைப் இருக்கும். இந்த சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்க பக்கத்துலேயே என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்டில் கொடுங்க. இதில் ஏதாவது நிறைகள் குறைகள் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் சொன்னீங்கன்னாக்க அடுத்த வீடியோக்குள்ளே சரி பண்ணிக்கிறேன். உங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோக்கள் சரி செய்து உங்களுக்காக பதிவிடப்படும். நன்றி, வணக்கம்.